இடம் காபாவின் பழைய அஸ்திவாரம் போன்ற ஒன்று. இப்ராஹிம் நபி அருகிலுள்ள மலைகளில் ஏறி பெரிய கற்களை சேகரித்தார். இஸ்மாயில் நபி அந்த கற்களை தந்தைக்கு கொண்டு வந்து உதவினார். அவர்கள் இருவரும் பெரிய கற்களை அடுக்கத் தொடங்கினர். இது எளிய வேலை இல்லை. கடுமையான வெயில், கடின உழைப்பு. ஆனாலும் அவர்கள் இறைவனின் திருப்பணியை மகிழ்ச்சியுடன் செய்தார்கள். காபாவின் உயரம் உயர்ந்தது. மெல்ல மெல்ல காபா உயர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு உயரத்திற்கு மேல் அவர்களால் வேலை செய்ய முடியவில்லை. அப்போது இப்ராஹிம் நபி ஒரு பெரிய கல்லை எடுத்துக்கொண்டு அதன் மீது ஏறி நின்றார். அந்த கல்லில் அவருடைய கால்கள் அச்சாக பதிந்துவிட்டது. அவர்கள் கால் வைத்து ஏறி நின்று கட்டிய அந்த கல்லினிடமே மகாமே இப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்மாயில் நபி கீழே இருந்து கற்களை ஒழுங்குபடுத்தினார். ஒரு கட்டத்தில் இஸ்மாயில் நபி தந்தையை நோக்கி கூறினார், அப்பா, இந்த கட்டிடத்தை அழகுபடுத்த ஒரு சிறப்பான கல் தேவை. இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.